வணக்கம் மக்களே, வணக்கம். ஸோ நாளுக்கு நாள் வந்து ஏன் இத்தனை வணக் வணக்கம் அப்படின்னா, ஸோ நம்ம வந்து வேற சில நண்பர்களோட, நம்ம இந்த மீடியாவில் இருக்கிற நண்பர்கள், Bigg Bossல இருக்கிற சில பேர் கூட வந்து பேச முடிந்தது இன்னைக்கு. ஸோ அதனால ஒரு மூணு மூன்றரை மணித்தளங்கள் அந்த ஒரு பிஸியில் இருந்தபடியால சில நல்ல தகவல்கள் வந்து கிடைக்கப்பெற்றது. முக்கியமாக ஒஃபிஷியல் நிலவரம், போட்டிங் நிலவரம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா வேற சில விடயங்கள், சரிங்களா? நான் வணக்கம் சொன்ன ஸ்டைல்லையே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், நம்மளை ஃபாலோ பண்றவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அஞ்சு வருஷமா நம்மளை ஃபாலோ பண்றவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். So Sabarinathan Bigg Boss Tamil season நைனோட சொல்றேன், சரிங்களா? ஸோ ஓகே, சரி. அப்படி இருக்கக்குள்ள நாளுக்கு நாள் Sabarinathan அவர்களுக்காக வருகின்ற மக்களோட குரல், அதாவது இப்போ சாதாரண மக்களா இருந்தாலும் சரி, பெரிய பதவியில இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, Sabarinathan அவர்கள் பக்கம் இருக்கிற உண்மையை தெரிந்து அறிந்து அவருக்காக குரலை கொடுப்பது, அவருக்கு ஓட்ட போடுறது சிறப்பா இருக்கு. அதே நேரத்துல Sabari அவர்களோட சேர்ந்து இப்போ பல மக்கள் இந்த Bigg Boss Tamil Bigg Bossக்கு ஒரு ஆடியன்ஸ் இருப்பாங்கல்ல, குடும்ப ஆடியன்ஸ், நல்ல பழக்க வழக்கம் உள்ளவங்க, நல்ல பண்பான முறையில வளர்ந்தவங்க. ஸோ இந்த ஆடியன்ஸ் வந்து Sabari அவர்கள், கனி அவர்கள், விக்கல்ஸ் விக்ரம் அவர்கள், இப்படியான நபர்களுக்கு மட்டும் அவங்களோட ஆதரவை கொடுப்பதை பார்க்கக்குள்ள இதுதான் எங்களுடைய Bigg Boss, இதுதான் நாங்க நம்ம தமிழ் மக்கள் விரும்புற கலாச்சார பண்பாட்டை விரும்புற நல்ல மக்கள் விரும்புற Bigg Boss. ஸோ அப்ப அப்படியான நபர்களுக்கு ஆதரவை கிடைக்க பார்க்கக்குள்ள ஹாப்பியா இருக்கு. அதே நேரத்துல விஜயலட்சுமி அவர்கள் வந்து நேத்து வந்து ஒரு போல்டா ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருந்தாங்க. அப்படி நிறைய பேர் போஸ்ட் போடணும், சரியா? நமக்காக நம்ம தான் ஃபர்ஸ்ட் போராடணும். நம்ம குடும்பத்துல இருந்து ஒருத்தவங்க போயிருந்தாங்கன்னா அங்க அநியாயம் நடக்குதுன்னா ஃபர்ஸ்ட் நம்ம தான் கேட்கணும், தட்டி கேட்கணும் யாரா இருந்தாலும். ஸோ அப்ப அதுக்கப்புறம் தான் மூணாவது பேர், மூணாவது நபர், நாலாவது நபர் கேட்பாங்க, பேசுவாங்க, அறிவாங்க. இவங்களே பேசாம இருக்காங்க, நம்ம எதுக்கு அப்படின்னு மாதிரி தான் பல பேரோட மைண்ட் செட் எல்லா ஷோவில் மட்டுமில்லை, எல்லா இடத்துலையுமே. அப்ப ஃபர்ஸ்ட் நம்ம தான் நமக்கான குரலை வந்து கொடுக்கணும். காசு போனா வரும், சொத்து போனா வரும், ஆனா ஒரு இமேஜ் ஒன்று போனா, அதுலயும் Bigg Bossல போனா எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். அது ஒரு தவறான நபருக்கு இமேஜ் போனா பிரச்சனை இல்லை, அவன் பண்ணதுக்கு அவன் விதைக்கிறான். ஆனா ஒரு நல்லவங்களை வந்து ஒரு தகுதியற்ற இந்த விஜே பார்வதி போல ஒண்ணு, கானா வினோத் போல ஒரு கேடு கட்டவன், ஆஹ் அவன் பண்ற அசிங்கங்கள், அதுக்கு ஒரு வீடியோ ஒன்று இருக்கு, கேடு கட்டவன் கானா வினோத். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா காமருடின்னு, அடுத்தது இந்த சாண்ட்ரா, பிரஜின். ஸோ இப்படியான நபர்கள் அவங்க காசு கொடுத்து போட்டு எலும்பு துண்டுக்கு வளர்க்குற அந்த சில எச்சைகள், அவங்க வந்து Sabari அவர்கள், கனி அவர்கள், விக்ரஸ் விக்ரம் போன்ற நபர்களை வந்து ஒரு தப்பா ப்ரொஜெக்ட் பண்ணி அது மட்டும் சக்சஸ் ஆச்சுன்னா அதை விட கேவலம் எதுவுமே இல்லை, சரிங்களா? ஸோ அப்ப நல்லவங்களுக்காக நல்லவங்க குரல் கொடுத்தா நாளைக்கு நமக்காக யாராவது குரல் கொடுப்பாங்க, சரிங்களா? இதுதான் வாழ்க்கையோட நியதி. ஸோ இந்த வீடியோல ஓட்டிங் நிலவரத்தை பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் கேள்வி இருந்துச்சுன்னா கேளுங்க, சொல்லுங்க. அதை பத்தி அடுத்த வீடியோக்குள்ள பேசலாம், பார்க்கலாம்.
ஓகே, இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம அன்ஆஃபிஷியல் தமிழ் கிரீஸை வந்து பார்ப்போம். அடுத்தது எனக்கு கிடைக்கப்பெற்ற hundred percent update official voting நிலவரத்தை பார்க்கலாம், சரிங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து முதலாவது இடத்துல அன்ஆஃபிஷியலி திவ்யா கணேஷ் அவர்கள் பதினாலு தசம் தொண்ணூற்றி எட்டு வீதம், ஐம்பதாயிரம் ஐம்பத்தோராயிரம் ஓட்டுன்னு வைங்க, ஐம்பத்தோராயிரம் ஓட்டு எடுத்திருக்காங்க. ரெண்டாவது இடத்துல அன்ஆஃபிஷியலி தான் இந்த நாகப்பாம்பு விஜய பார்வதி பதிமூணு தசம் முப்பத்தி மூணு வீதம் நாற்பத்தாயிரம் ஓட்டு. மூணாவது இடத்துல விக்ரம் அவர்கள் பத்து தசம் எழுபத்தி நாலு வீதம் முப்பத்தாறாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தாறு ஓட்டு. நாலாவது இடத்துல நம்ம மக்கள் நாயகன் Sabarinathan அவர்கள் ஒன்பது தசம் முப்பத்தி நாலு வீதம் முப்பத்தோராயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி நாலு ஓட்டு. அஞ்சாவது இடத்துல கெமி ஏழு தசம் எட்டு ரெண்டு வீதம் இருபத்தாறாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஒன்பது ஓட்டு. ஏழாவது இடத்துல வில்லாதி வில்லி, வில்லாதி வில்லி என்றதை விட மொக்க வில்லி சாண்ட்ரா, ஊர்க்கிழவி ஊர்க்கிழவி சாண்ட்ரா ஆறு தசம் ஏழு வீதம் இருபத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஆறு ஓட். எட்டாவது இடத்துல கனி அவர்கள் ஆறு தசம் இருபத்தி ரெண்டு வீதம் இருபத்தோராயிரத்தி நூற்றி அறுபத்தெட்டு ஓட். ஒன்பதாவது இடத்துல அரோரா அஞ்சு தசம் தொண்ணூற்றி ரெண்டு வீதம் இருபதாயிரத்தி நூற்றி நாற்பத்தி எட்டு ஓட். பத்தாவது இடத்துல வியானா, சோப்பா சாமி வியானாலாம் நினைச்சு பாருங்க மக்களே, வியானாலாம் ஆரம்பத்துல ஃபர்ஸ்ட்ல இருந்தாங்க, இப்ப இங்க வந்திருக்காங்கன்னா இதான் காசுக்கு வேலை செய்யற கூட்டம் இன்னொன்னுக்கு மாறிட்டு. ஸோ வியானா அஞ்சு தசம் எண்பத்தி ஆறு வீதம் பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு ஓட், பத்தாவது இடம். பதினோராவது பதினோராவது இடத்துல ஊர்க்கிழமை பிரஜின் அஞ்சு தசம் எழுபத்தி ஏழு வீதம் பத்தொன்பதாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தொரு ஓட்டு. I wish வெளியில வந்தோன்னா பிரஜின் எல்லாம் பார்க்கணும்டா. பிரஜின் வெளியில வந்தோன்னா பாரு, சரியா? இப்ப நீ வந்து உள்ளுக்குள்ள அந்த திமிரா பேசி கொண்டிருக்கல, அப்ப நீ பட்டா தான் உனக்கு புரியும். நீ வந்து அவ்வளவு கோடி பேர் பாக்குற ஷோல ஒருத்தனை பத்தி பொண்டாட்டி கூட வெட்கமா இல்ல, பொண்டாட்டி கூட சேர்ந்து நீ ஒருத்தரை பத்தி தப்பா பேசுறியே, அப்ப அந்த நபருக்கு எப்படி வலிச்சிருக்கும், அந்த குடும்பத்துக்கு எப்படி வலிச்சிருக்கும்? நீ வெளியில வந்தோடனே பாரு என்னோட வீடியோக்களை, சரியா? ரோசம் இருந்ததுன்னா உனக்கு சுடும் சுடும், சரியா? அதுக்கு தான் இப்படி பண்றோம், சரியா? பிரஜீன் பிரஜீன் வந்து பத்தாவது இடம், ஊர்க்கிழமை அஞ்சு தசம் எழுபத்தி ஏழு வீதம் பத்தொன்பதாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தேழு ஓட். பதினோராவது இடத்துல சுபிக்ஷா நாலு தசம் அறுபத்தெட்டு வீதம் பதினேழாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு ஓட். அப்புறம் பன்னெண்டாவது இடத்துல அமித் அவர்கள் நாலு தசம் ஐம்பத்தெட்டு வீதம் பதினேழாயிரத்தி அறுநூற்றொரு ஓட். கடைசி இடத்துல ரம்யா பதின நாலு தசம் ஆறு வீதம் பதிமூவாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி எட்டு ஓட். சரிங்களா மக்களே? அமித்தெல்லாம் தப்பான சீசன்ல வந்துட்டார் மக்களே. ஸோ இப்போ கணேஷ் வெங்கட்ராம் இருந்தார். கிட்டத்தட்ட கணேஷ் வெங்கட்ராம் அவர்களுக்கும் அமித் அவர்களுக்கும் ஒரே இதுதான். என்ன அந்த சீசன் ஒன்னுல உண்மை இருந்துச்சு, அதனால கணேஷ் வெங்கட்ராம் அவர்கள் நாலாவது இடத்துல இருந்தாங்க. இந்த சீசன்ல பொறுத்த வரைக்கும் எல்லாமே போலியா இருக்குது. இந்த காசு வேலை செய்யற கூட்டம். எனக்கு மட்டும் ஏதாவது ஒரு சூப்பர் பவர் கிடைச்சதுன்னா ஊழல் பண்றவன், காசை வாங்கி போட்டு தப்பா பண்றவன் அத்தனை பேரும் இந்த அத்தனை பேருமே இந்த அத்தனை பேரும் இல்லாத நாடு சுத்தமா இருக்கும், கிளீனா இருக்கும். ஓகே, ஸோ ஓகே, ஒஃபிஷியல் நிலவரம் மக்களே. ஒஃபிஷியலி வந்து பார்த்தீங்கன்னா திவ்யா முதலிடம், ரெண்டாவது இடத்துல இங்கே தான் பெரிய சேஞ்ச். ரெண்டாவது மூணாவது கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான். அங்கே Sabari விக்கல்ஸ் விக்ரம், விக்கல்ஸ் விக்ரம் Sabari, இவங்க தான் ரெண்டாவது மூணாவது இடத்துல மாறி வராங்க. இது ஒஃபிஷியல் நிலவரம். அடுத்தது நாலாவது இடத்துல ஒஃபிஷியலி கனி அவர்கள், அஞ்சாவது இடத்துல தான் இந்த நாகப்பாம்பு பாரு. அதுக்கு கீழே எல்லாமே இதாத்தான் வருது. ஒஃபிஷியலியும் வந்து பாத்தீங்கன்னா கடைசியில வந்து இருக்கிறது ரம்யா, அமித், சுபிக்ஷா, பிரஜித், சாண்ட்ரா. சரிங்களா? சாண்ட்ராக்கு மேலதான் அரோரா அண்ட் வியானா இருக்காங்க. இதுதான் நிலவரம், ஒஃபிஷியல் நிலவரம். ஸோ அதனால Sabarinathan அவர்களுக்கு சரியான மக்கள், குடும்ப மக்கள் வந்து சரியா தான் ஓட் போடுறாங்க. காரணம் என்னன்னா குடும்ப மக்கள் இப்ப அப்பாமார், அம்மாமார், தாத்தாமார், பாட்டிமார், அண்ணாமார், அக்காமார், தம்பிமார், தங்கைமார் அப்படின்னு அந்த குடும்ப மக்கள், அந்த குடும்பமா அந்த ஒரு டீசெண்டா ஒரு நல்ல முறையில இருக்கிற மக்கள் தான் இந்த தமிழ் Bigg Boss ஐ அதிகமா ஹாட்ஸ்டார்ல ஓட் போடுறாங்க. எழுபது வீதம் அறுபத்தஞ்சு வீதம் அவங்க தான். ஸோ அப்ப அந்த மக்களுக்கு தெரியும் யார் நல்லவன் யார் கெட்டவன். விஜய் பார்வதியை கண்டா இந்த வீட்டு கேட்டை கூட பூட்டிடுவாங்க. பல தாய்மார் சொல்றது விஜய் பார்வதி, காமருடின், கானா வினோத் போன்ற நபர்களை எல்லாம் கண்டாலே நம்ம டிவி ஆஃப் பண்ணிடுவோம், மாத்திடுவோம். அப்ப அவங்களுக்கு தெரியும் யாருக்கு ஓட் போடணும் அப்படின்னு. ஸோ அப்ப அந்த நிலவரத்தின்படி வந்து அந்த குடும்ப ஆடியன்ஸ் வந்து டிவியில பார்ப்பாங்க, ஹாட்ஸ்டார்ல பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் ஹாட்ஸ்டார்ல ஓட்டை போட்டுட்டு அவங்க பாட்டுட்டு போய்கிட்டே இருப்பாங்க. இந்த பெய்ட் போர்ட்ஸ், பெய்ட் ரிவ்யூ அதுக்கெல்லாம் மரியாதையும் அவங்க கொடுக்க மாட்டாங்க. சரிங்களா? ஸோ அதனால Sabari அவர்கள் ஒஃபிஷியலி சரியான இடத்துல தான் இருக்காங்க. ஸோ அதனால நம்ம வேலை தொடர்ந்து Sabari அவர்களுக்கு ஒஃபிஷியலி ஓட்டை போடுங்க. அதே நேரத்தில் தமிழ் கிளீஸ்லேயும் உங்களுடைய ஓட்டை வந்து போடுங்க. சரிங்களா? இதுதான் நிலவரம் மக்களே. லைக் பண்ணுங்க, முடிஞ்சா ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் ஆதரவை தொடர்ந்து தாங்க. நன்றி.